ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஐந்து இலை கரைசல் இயற்கை பூச்சி விரட்டியை பற்றி. என்னென்னா, ஒரு கேஜி வேப்பலை, ஆமணக்கு ஒரு கேஜி, எருக்கு ஒரு கேஜி, கற்றாழை ஒரு கேஜி, ஊமத்தை ஒரு கேஜி, மாட்டு கோமியம் அஞ்சு லிட்டரு, தண்ணீர் அஞ்சு லிட்டர். அஞ்சு வகையான இலைகளை நறுக்கி அதை நம்ம ஒரு பேரலில், பிளாஸ்டிக் பேரலில் போட்டு அதில் அஞ்சு லிட்டர் மாட்டு கோமியத்தையும் அஞ்சு லிட்டர் தண்ணியையும் கலந்து மூடி வச்சிடணும். நாம் இப்போ தயார் பண்ணி வச்சுருக்கிற இந்த பூச்சி விரட்டி கரைசலை காலையிலையும் மாலையிலையும் ரெண்டு வேளை கிளாக் வைஸ் கலக்கி மூடி வச்சிடணும், காற்று உள்ளே போகாமல். ஏன்னா பூச்சிகளும் கொசுக்களும் போய் அதில் முட்டை வச்சிருக்கக்கூடாது. மாதிரி பதினஞ்சு தினங்கள் நாம் கலக்கிக்கிட்டு வரணும். பார்த்தீங்கன்னா இதனுடைய கரைசலை எடுத்து வடிகட்டி நாம் சேமித்து வச்சு எல்லா பயிர்களுக்கும் இரநூத்தம்பது மில்லி பர் டேங்குக்கு அடித்தோம்னா பூச்சிகளை நாம் கட்டுப்படுத்தலாம். இந்த இயற்கை பூச்சி விரட்டியை பயன்படுத்துறதன் மூலயமா நமக்கு தேவையான உணவுப் பொருட்கள் நஞ்சில்லாமல் நாம் எடுத்துக்கலாம். அதோடு இல்லாமல் நம்மளுடைய உணவில் நஞ்சில்லா உணவை சாப்பிடும் பொழுது நமக்கு தேவையான எல்லா சத்துக்களும் கலப்படம் இல்லாமல் கிடைக்கும், நோய் இல்லாமல் கிடைக்கும், நமக்கு பின்விளைவு எந்த பாதிப்புகளும் ஏற்படாது. அஞ்சு இலை பூச்சி விரட்டி கரைசலை நம்ம மூணு மாதம் வரைக்கும் பாதுகாத்து வச்சிருந்து பயிர்களுக்கு அடிக்கலாம். பூச்சி விரட்டி கரைசலை நாம் பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை எல்லா வகையான பயிர்களுக்கும் தெளிக்கிறதன் மூலம் இயற்கையாக பூச்சிகளை நாம் கட்டுப்படுத்த முடியும். இயற்கை முறையில் பூச்சி மருந்துங்களை தயாரித்து பயிர்களுக்கு அடிக்கிறதன் மூலயமா நம்ம விளைவிக்கக்கூடிய பொருள்களுக்கு நியாயமான அதிகப்படியான விலையும் நமக்கு கிடைக்கும், லாபமும் கிடைக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.